உத்தரமேரூரில் சிறப்பு நிலை பேரூராட்சியில் குடிநீர் தட்டுப்பாடு, பொதுமக்கள் அவதி. பேரூராட்சி சுத்திகரிப்பு நிலையங்களில் குடித்தண்ணீர் விற்பனையை அதிகரிக்கும் வணிக நோக்கில் அனைத்து வார்டுகளிலும் குடிநீரினை முறையாக விநியோகிக்காமல் உள்ளதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் 18வது வார்டுகளை உள்ளடக்கிய சிறப்பு நிலை பேரூராட்சியில் கடந்த 2 மாதங்களாக குடிநீர் முறையாக விநியோகிக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் பேரூராட்சி நிர்வாகத்திற்கு சொந்தமான குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் முறையாக செயல்படுகின்றன. தினசரி காலை முதல் மாலை வரை கணிசமான வருவாயினை ஈட்டி வரும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்களில் குடிநீர் தட்டுப்பாடு காரணமாக மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இது குறித்து பேரூராட்சி செயல் அலுவலர் சரவணனுக்கு பகுதி மக்கள் பலமுறை புகார் அளித்தும் குடிநீர் தட்டுப்பாடு குறித்து எவ்வித தீர்வு நடவடிக்கைகளையும் பேரூராட்சி நிர்வாகத்தினரால் மேற்கொள்ளப்படவில்லை. உத்தரமேரூர் பகுதிகளில் ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகளில் இரண்டாம் போக சாகுபடிக்கு தேவையான கணிசமான நீர் இருப்பு அதிகளவில் உள்ளது. தற்போது கோடை மழை தொடர்ந்து பொழிவதால் செய்யாற்று படுகை உள்ளிட்ட நீர்நிலைகளில் தண்ணீர் அதிகரித்து காணப்படுகிறது. பொதுமக்கள் பிரச்சினைக்கு செவி சாய்க்காத உத்தரமேரூர் பேரூராட்சி நிர்வாகத்தினர் வணிக நோக்கில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்களில் விற்பனையை அதிகரிக்க தீவிரம் காட்டுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மாவட்ட பேரூராட்சிகள் இயக்குநர் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண உத்தரமேரூர் பேரூராட்சி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பேர் மனோகரன், பேரூராட்சி உத்தரமேரூர் பேரூராட்சியில் வசித்து வருகிறேன். குடிநீர் தட்டுப்பாடு, உத்தரமேரூர் செயலாளர்கள் வந்து சரியில்லாத காரணத்தினால் குடி தண்ணீர் வந்து தட்டுப்பாடு ஆகுது. எப்போ வருது எப்போ போகுதுன்னே தெரில. ஒரு வாரம் 8 நாள் அதுக்கப்புறம் பொறுத்து பொறுத்து தான் தண்ணி விட்றாங்க. ஃபுல்லாக வருது. அது செய்யாறு வந்து தண்ணி அங்கேருந்து வருது. அது பத்தாததுக்கு ஏரி தண்ணி வேறு கிணறு எடுத்து அந்த தண்ணி வேறு கலந்து விட்றாங்க. தண்ணி வந்து சரியில்லாத காலத்தில் சளி இருமல் எல்லாம் வருது ஜனத்துங்களுக்கு. அதுவும் இல்லாத இவங்க வந்து மெட்ரோ வாட்ரு வந்து ஒரு கேனுக்கு 5 ரூபான்னு கொடுக்குறாங்க. அது மட்டும் காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து மத்தியானம் 12 மணி வரைக்கும் விட்றாங்க. அதே போல் மத்தியானத்துக்கு மேலே 3 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 7 மணிக்கு விட்றாங்க. 3 இடத்துல, ஒன்று ஆனப்பள்ளம், பாப்பாங்குளத்தட்டை ஒன்று, ஏபிச்சத்திரம் ஒன்று, உத்தரமேரூரில் ஒன்று, பெருமாள் கோயிலாண்ட. இதுக்குள்ளே மட்டும் பைசா வாங்கிக்கின்னு கொடுத்துங்கிறாங்க. ஆனால் குடி தண்ணீர் வந்து மக்களுக்கு வந்து அது மட்டும் கவனிக்க மாட்டுறாங்க. வந்து முதல்ல நல்லா எல்லாருக்கும் ஜுரம்லாம் வருது. இதை வந்து சரி வராத பேரூராட்சியில் கவனிக்கலை.
நான் உத்தரமேரூர் பேரூராட்சியை சார்ந்தவன்.
உத்தரமேரூருடைய பேரூராட்சி சிறப்பு நிலை பேரூராட்சியிலே 18 வார்டுகள் இருக்கிறது. இந்த 18 வார்டுகளில் முறையாக தண்ணி விடுவதில்லை. 10 நாட்களுக்கு மேலாக தண்ணி விடுவதால் பொதுமக்கள் அவதிப்படுகிறார்கள். உத்தரமேரூரை சுற்றி RO water என்ற பிளான்ட்டை போட்டுவிட்டு அந்த வியாபார நோக்கத்தால் சிறப்பு நிலை பேரூராட்சி செயல்படுகிறது. அந்த காரணத்தால் இந்த 3 நாளுக்கு முன்பெல்லாம் 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டுருந்தாங்க. இப்போ வந்து 10 நாளைக்கு மேலே ஆகுது. அதனால் வந்து இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று உத்தரமேரூர் பேரூராட்சியை கேட்டுக்கொள்கிறேன்.